Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரு கட்சிக்குள்ள எங்கேயாவது ஒரு சில கிரிமினல்கள் இருப்பதை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாருங்க, ஒரு கட்சியே ஒட்டுமொத்தமா கிரிமினலா இருக்கிறத எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? முதல் முறையாக பாக்குறோங்க. தவெக என்கின்ற கட்சியே பாருங்க, ஒட்டு மொத்தமா என்ன மாதிரி கிரிமினல் வேலை பண்ணி சுப்ரீம் கோர்ட்லயே மேனிபுலேட் பண்ணிருக்காங்கன்ட்டு. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடிகர் விஜய் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கூட்டிய கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட மரணங்கள், ஏராளமானவர்கள் படுகாயமடைந்தார்கள். கரூரில் நடந்த இந்த துயர சம்பவம் சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. அந்த பொதுநல வழக்கு நீதிபதி செந்தில்குமார் என்பவர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வந்த சமயத்தில் தான் ரெண்டு விஷயம் நடக்குது. ஒண்ணு, அந்த பார்ட்டி லீடர் விஜய் உட்பட எல்லாரையுமே பாருங்க நீதிபதி கண்டிக்கிறார். உங்க கட்சி நடத்திய கூட்டத்தில் ஏராளமான குழந்தைகள் உட்பட ஏராளமான உயிர்கள் பறிபோயிருக்கு, இன்னும் அங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. ஆனால் எல்லாரையும் விட்டுட்டு அந்த கட்சியோட தலைவர் உட்பட தலைமறைவாயிட்டாங்களே, இதெல்லாம் ஒரு கட்சியா? தலைவனுக்குரிய தலைமைத்துவ பண்பே இல்லையேன்ட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இதை போன்ற ஒரு அப்சர்வேஷன் முன்வைக்கிறார். அடுத்து இந்த சம்பவம் சம்பந்தமாக விசாரிப்பதற்கு ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையிலான ஒரு எஸ்ஐடி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைப்பதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுறாங்க. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை பண்ணக்கூடாதுன்ட்டு விஜய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த எஸ்ஐடி எதிர்த்து அப்பீல் பண்றாரு. அடுத்து இந்த வழக்கை எஸ்ஐடி விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று பிஸ்கே ஜேபி தரப்பு முதல்ல உயர் நீதிமன்றத்துல இங்க மனு போடுறாங்க. அது தள்ளுபடி ஆகுது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றாங்க. சோ விஜய் தரப்பு, பிஸ்கெட் ஜேபி கட்சி வழக்கறிஞர்கள் தரப்பு, உமா ஆனந்த் உட்பட எல்லாரும் தொடுத்த வழக்கு தான் பாருங்க. அஞ்சு பெட்டிஷன்ஸ் நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வருது. இந்த மனுக்கள் அனைத்தும் நேற்றைய தினம் சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வந்த சமயத்தில் தான் பாருங்க, மீடியாவில் வருகின்ற பிளாஷ் நியூஸ், சரமாரியான கேள்வி, உச்ச நீதிமன்றத்தில் காரசாரமான விவாதம், விஜய் தரப்பு வெற்றி, திருப்பி அடித்த தவெக, பதில் சொல்ல முடியாமல் திணறிய அரசு தரப்பு. கேப்ஷன்ஸ் நேற்றைய தினம் மீடியால டிவி கேக்கு ஆதரவாக வெளியிட்ட கேப்ஷன்ஸ், பிளாஷ் நியூஸ், தலைப்புச் செய்திகள். வெற்றியின் இறுதியில் தான் முரசு கொட்ட வேண்டும். ஆனா பாருங்க, ஆரம்பத்துல இந்த வழக்கு விசாரணைக்கு நேற்றைக்கு வந்திருக்கு, அதற்குள்ளாகவே வெற்றியே மொத்தமா விஜய்க்கு கிடைத்தது போல இவ்வளவு பிளாஷ் நியூஸ் அடிச்சு முரசு கொட்டுறாங்க. சரி, முரசு கொட்டுகின்ற அளவுக்கு அங்க என்ன காரசார விவாதம் நடந்தது? ஃபர்ஸ்ட் பாருங்க, விஜய் தரப்பு அட்வொகேட் எடுத்து வைக்கிறத இந்த உலகமாக பொய்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பொய்களை சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு கட்டுறாங்க. அரசு தரப்புக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சரமாரியான கேள்விகள் அப்படின்னு தலைப்புச் செய்தி பிளாஷ் நியூஸ் எல்லாம் அடிக்கிறாங்க இல்லைங்களா. என்ன சரமாரியான கேள்விகள் கேட்டாங்க? முதல்ல விஜய் தரப்பு கட்டுற பொய்ல அங்க நெரிசல் ஏற்பட்டு சாகலங்க, கொலை நடந்திருக்கு.
மர்மமான முறையில் இறந்து போயிருக்காங்க. அதனால்தான் பாருங்க, நைட்டோட நைட்டா யாருக்கும் தெரியாம அவ்வளவு அவசர அவசரமா இறந்தவர்களின் உடல்களை போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல விஜய் தரப்பு எடுத்து வைக்கிற வாதங்கள் இதெல்லாம் ரெண்டு மணி நேரம் ஓடக்கூடிய சினிமால கட்டுவாங்க இல்லைங்களா, கற்பனை வாயிலாக. அந்த மாதிரி கற்பனையில கட்டுறாங்க பாருங்க. மர்மமான முறையில் இறந்திருக்க வாய்ப்பு இருக்கு, நைட்டோ நைட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்கன்ட்டு. அதற்கு சரமாரியான கேள்விகள் சொன்னாங்க இல்லைங்களா, இவங்க தான் வாங்கியிருக்காங்க. அதான் தப்பு இல்லைங்களாங்க, அதில் ஒன்றும் தவறேதும் இல்லை. சிறப்பு அனுமதி பெற்று இரவில் உடற்கூராய்வு நடப்பது அது சாதாரண வழக்கமான நடைமுறைதான். நெரிசலில் ஏற்பட்ட மரணத்தின் பின்னணியில் மர்மம் இருக்குமோ அப்படின்னு விஜய் தரப்பு அட்வொகேட் சந்தேகத்தை கிளப்பிய சமயத்தில் நீதிபதி கொடுத்த விளக்கம் இது. அடுத்து வைக்கிற விஜய் தரப்பு வாதம், இதை போன்ற ஒரு வாதத்தை சினிமாவில் கூட நீதிமன்றத்தில் வைத்திருப்பார்களா என்பது சந்தேகம்தான். அதாவது எங்க கட்சி கூட்டத்துக்கு வந்தவங்க தான் பாருங்க நெரிசல் ஏற்பட்டு இறந்திருக்காங்க, ஆனால் அந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுத்த காவலர்கள் ஒருவர் கூட இறக்கவில்லையே, அப்ப இதுல சந்தேகம் இருக்கு, சோ எஸ்ஐடி விசாரிக்க கூடாது. அப்பதான் அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞரான அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் கேட்கிற கேள்வி, இதெல்லாம் ஒரு வாதமாக? பாதுகாப்புக்கு வந்த காவலர்கள் ஒருவர் கூட நெரிசலில் சாகவில்லையே என்று சொல்வதெல்லாம் ஒரு வாதமா? காவலர்கள் ஒருவர் கூட மரணிக்கவில்லை என்கின்ற ஒரு காரணத்திற்காகவே இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்றாங்களான்னு கேட்கிறாரு. அப்ப இதுல எங்க விஜய் தரப்பு வெற்றி, தலை நிமிர்ந்த தவெக, தமிழ்நாடு அரசுக்கு சரமாரியான உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி அப்படின்னு ஒரு பிளாஷ் நியூஸ் எல்லாம் வருதுங்க. அந்த இடத்துல டிவிகே தரப்பு கேட்ட கேள்வி, கூட்டத்தில் நெரிசல் ஏற்படும் போது காவலர்களும் சேர்ந்துதானே பாருங்க உயிர் இழந்திருக்கணும். அப்ப ஒருவர் கூட, ஒரு காவலர் கூட உயிர் இழக்கவில்லையே, இதற்கு பின்னணியில் ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லி இருந்தா பாருங்க, இந்த மாதிரி பிளாஷ் நியூஸ் எல்லாம் அடிக்கலாம், பெருமைப்படலாம், மார்த்தட்டிக்கலாம். ஆனா அந்த இடத்துல அந்த மாதிரிலாம் கேட்கலீங்களே. முதல்ல ஒரு நடிகனை போய் பார்க்கணும்னு பல மணி நேரங்களாக திமிரெடுத்துன்னு போய் நின்று இந்த கூட்டத்துக்கு பாதுகாப்புக்கு வந்த காவலர்களும் சேர்ந்து சாகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு கட்சியை இதற்கு முன்னாடி எங்க நம்ம பார்த்திருப்போமா? ஆனா பார்க்கணும். எங்கங்க அடுத்த பொய்யை அவுத்து விடுறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல விஜயை பார்ப்பதற்காக கூடியிருந்த அந்த கூட்டத்தின் நடுவே ஒரு விதமான சதி நடக்க போகிறது என்று செந்தில் பாலாஜி என்பவருக்கு, அந்த கரூர் ஊரை சேர்ந்த மிக செல்வாக்கு மிகுந்தவர், அவருக்கு ஏற்கனவே சதி நடக்க போகிறது என்று தெரியும். அதுவும் பாருங்க, திட்டமிடப்பட்ட குறித்த நேரம் மதியம் மூன்றே கால் மணி அளவில் ஒரு விதமான சதி ஏற்பட போகுதுன்ட்டு அவருக்கு தெரியும்ட்டு உச்ச நீதிமன்றத்தில் தொடுத்த ஐந்து மனுக்களில் சகோதரி ஒருவர் தொடுக்கிறார் ஒரு மனுவை. அந்த மனுவில் பாருங்க இதை போல சொல்றாங்க, செந்தில் பாலாஜி என்பவருக்கு மூணே கால் மணிக்கு அந்த இடத்துல சதி நடக்க போகுதுன்னு தெரியும். ஏன்னா முதலில் உயர் நீதிமன்றத்தில் ஆனந்த் மற்றும் சிடிஆர் நிர்மல்குமார் போன்றவர்களுக்கு முன்ஜாமீன் கேட்கறாங்க இல்லைங்களா. அப்படி முன்ஜாமீன் விசாரணைக்கு வந்த சமயத்துல இது தற்செயலாக ஏற்பட்ட விபத்துன்னு சொன்னாங்க. அப்ப விபத்துன்னு அங்க போய் சொல்றாங்க, வெளியே வந்து எங்க சதின்னு சொல்றீங்கன்னு கேட்டாங்க.
உடனே பாருங்க உஷாராயிராங்களாமா. சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணும்போது வேற ஒருத்தரை வச்சு செந்தில் பாலாஜி தான் இதற்கு பின்னணியில் இருக்கிறாருன்ட்டு இப்ப போய் சொல்றாங்களாமா. இங்க உயர் நீதிமன்றத்தில் செய்த தப்ப அங்க சரி கட்டுறாங்களாமா. சரி, அது ஒரு ஓரமா உட்காந்து சரி கட்டிக்கங்க, தப்பு கிடையாது. அடுத்த பொய், இதுதான் மிக முக்கியமான மெயினான பொய். அதுல ரெண்டு உள்ளடக்கம் இருக்கு. எப்படி தெரியுங்களா? காவல்துறை தான் இந்த சம்பவத்திற்கு முழு முதற் காரணம். எப்படிங்க? எங்க பார்ட்டி லீடர் மிஸ்டர் விஜய் வருகை நோக்கி மக்கள்லாம் அமைதியாக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், அமைதியாக நின்று கொண்டிருந்தார்கள். அப்படி அமைதியாக இருந்த அந்த இடத்தில் இப்பேற்பட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்ததே காவல்துறை நடத்திய தடியடி, லத்தி சார்ஜ். அந்த லத்தி சார்ஜ் நடத்தி அந்த கூட்டத்தை கலைக்கிறாங்க. அப்படி கூட்டத்தை கலைத்த பிறகுதான் அந்த இடத்தில் நெரிசல் ஏற்படுகிறது. திட்டமிட்டு ப்ரீ பிளான்டா பர்பஸா பாருங்க, சமூக விரோதிகள் உள்ள புகுந்துட்டாங்க. சமூக விரோதிகள் உள்ள புகுந்து நெரிசலை ஏற்படுத்தி அந்த நெரிசல் மூலமாகத்தான் பாருங்க மரணம் நிகழ்ந்திருக்கு. என்னங்க, சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்களா? ஆமா, சமூக விரோதிகள் உள்ள வந்த காரணத்தினால் தான் பாருங்க போலீஸ் அங்க லத்தி சார்ஜ் பண்றாங்க. அந்த லத்தி சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த நெரிசல் ஏற்பட்டு மரணங்கள் நிகழ்கிறது. சமூக விரோதிகள் எப்படி போலீஸ் இருக்கும் போதே வந்தாங்க? அப்போ திட்டமிட்டு முன்கூட்டியே நடத்தப்பட்ட சதி இது அப்படின்னு ஒரு வாத பொய்ய வைக்கிறாங்க. இது எப்படி இருக்கு? ஒரே ஷாட்ல ரெண்டு மாங்கா, ரெண்டு வகையான லாபம். எப்படி தெரியுங்களா? ஒட்டுமொத்தமான பழிய தூக்கி காவல்துறை மேல போடுற பட்சத்துல காவல்துறை யாரோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு? முதல்வரோட கட்டுப்பாட்டுல இருக்கு. அப்ப காவல்துறையால் தான் இந்த சம்பவம் நடந்தது என்று சொன்னால் முதல்வர் சரியில்லை. ரெண்டாவது லாபம், காவல்துறை தான் இவை அனைத்திற்கும் காரணம்னு சொல்லும் போது அப்ப இந்த வழக்கை எஸ்ஐடி விசாரித்தால் இந்த விசாரணை எப்படி நேர்மையாக இருக்கும்? அதனால உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்ட ஒரு குழுதான் பாருங்க நேரடியாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று சொல்ற ரெண்டாவது லாபம். தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, உச்ச நீதிமன்றத்துல அப்பீல் பண்ணியிருக்கிற இந்த மனுவின் மீது விசாரணை ஃபர்ஸ்ட் பாருங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அப்சர்வேஷன் ஸ்டேஜில் தான் இருக்கு. அந்த அப்சர்வேஷன் ஸ்டேஜ்ல இருக்கும் போதே ஒட்டுமொத்தமா நமக்கு வெற்றி கிடைத்தது போல கொண்டாடுகின்ற அந்த கொண்டாட்டம் தான் என்னன்னு தெரியல. இதனால பாருங்க, போலீஸ் தான் எல்லாத்துக்கும் காரணங்க. அமைதியாக நின்று கொண்டிருந்த அந்த கூட்டத்தின் நடுவே லத்தி சார்ஜ் பண்ணி தான் கூட்டத்தை கலைச்சாங்க. அதற்கு பிறகுதான் நெரிசல் ஏற்பட்டது, மரணங்கள் நிகழ்ந்தது அப்படின்னு பழிய தூக்கி போலீஸ் மேல போடுற வேமா சூசோ இல்லாத விஜய் உட்பட சொல்றாங்க. விஜய் உட்பட எல்லாரும் பாருங்க வெட்கி தலைகுனிய வேண்டும். சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு இதை போல மேனிபுலேட் பண்ணி பொய்ய சொல்றாங்களே, கொஞ்சம் கூட பாருங்க வெக்கம் இல்லைங்க. கூட்டத்தில் போலீஸ் நடத்திய லத்தி சார்ஜ் இது சம்பந்தமாக வீடியோ ஆதாரங்களோடு ஏற்கனவே நம்ம விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். இந்த காணொலியிலும் பாருங்க அது சம்பந்தமா சொல்லிடலாம். போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணாங்கன்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்றாங்களே, யாருக்காக பண்ணாங்கன்னு சொல்லுங்க அந்த இடத்துல. இப்போ இந்த பிரேமை பார்க்கும்போது போலீஸ் லத்தி சார்ஜ் நடந்திருக்கு அந்த இடத்துல. ஆமாங்க நடந்திருக்குங்க, கண் கூட வீடியோ ஆதாரம் இருக்கே. அப்ப இதுக்கு மேல என்னங்க சாட்சி வேணும் அப்படின்ட்டு கண்டிப்பா இந்த பிரேமை பார்க்கும்போது யாருக்கா இருந்தாலும் அதுதான் தோணும். சும்மா நின்று கூட்டத்துல போயிட்டு போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணி ரெண்டு பக்கம் விளக்கி விடும்போது அப்ப கூட்டம் எங்க போய் விடுவாங்க?
ஒருத்தர் மேல ஒருத்தர் போய் தான் விழுவாங்க அப்படின்னு இந்த பிரேமை பார்க்கும்போது யாரா இருந்தாலும் அந்த முடிவு தான் வருவாங்க. ஆனால் இந்த பிரேம் இருக்கு இல்லைங்களா, லத்தி சார்ஜ் நடத்தப்படுகின்ற அந்த பிரேமை நல்லா ஜூம் அவுட் பண்ணி பாருங்க. விஜய் பிரச்சார வாகனம் உட்பட அந்த விஜயோட பிரச்சார வாகனத்தின் முன்பும் பின்பும் வருகின்ற அனைத்து வாகனங்கள், டிவிகே கட்சி ஏற்பாடு செய்யப்பட்ட மீடியா வாகனம் உட்பட எல்லா வாகனமும் அந்த கூட்டத்தின் நடுவே வந்து நிக்கணும்னு அடம்புடிக்கிற பட்சத்துல காவல்துறை அதிகாரிகளால் என்ன பண்ண முடியுங்க? ஃபர்ஸ்ட் வருகின்ற ஆனந்த் கார்ல இருந்து பின்னாடி வருகின்ற டிவிகே மீடியா வண்டியில இருந்து விஜயோட பிரச்சார வாகனம் உட்பட அனைத்து வாகனங்கள் உள்ள வருவதற்கு வழி இல்லாத காரணத்தினால் வழியை ஏற்படுத்துவதற்காக வழியை ஏற்படுத்துவதற்காக போலீஸ் பாருங்க நடுவுல இருக்கிற கூட்டத்தை லத்தி சார்ஜ் பண்ணி விளக்குறாங்க. லத்தி சார்ஜ் நடந்ததுன்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்லும் போது யாருக்காக லத்தி சார்ஜ் நடந்தது போய் சொல்லணும் இல்லைங்களா? எங்களுக்காக தாங்க லத்தி சார்ஜ் பண்ணி போலீஸ் அந்த கூட்டத்தை புஷ் பண்ணி பின்னாடி தள்ளினாங்க ரெண்டு பக்கமும். அந்த நிகழ்ச்சி லைவா ஓடிட்டு இருக்கு, அனைத்து ஊடகங்களையும் பாருங்க, நாடே பார்த்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் போதே இப்பேற்பட்ட பொய்ய அமைதியாக நின்று கொண்டிருந்த கூட்டத்தின் நடுவே போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணி தான் கலைச்சி விட்டாங்க, அதனால்தான் இந்த மரணங்கள் ஏற்பட்டதுன்னு பொய் சொல்றதுக்கு கொஞ்சம் கூட பாருங்க கூச்சமே இல்ல. ஏன்னா எல்லா பழிய தூக்கி காவல்துறை மேல போடும்போதே தெரியுது இல்லைங்களா, போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணதுதான் எல்லாத்துக்குமே மூல காரணம்னு சொல்லி லத்தி சார்ஜ் யாருக்காகயா பண்ணாங்கன்ட்டு சொல்லுங்க. வந்து எங்க வண்டி வரணும்னு லாலிபாப் சாப்பிடுற குழந்தை மாதிரி நாங்க அடம் பிடிச்சோம், வெக்கமான சூடு சொன்ன இல்லாம. சோ எங்க வண்டி உள்ள வரத்துக்காக சும்மான்னு இருந்த கூட்டத்தின் நடுவே லத்தி சார்ஜ் உள்ள எங்க வண்டிக்காக பண்ணி தான் பாருங்க இது போன்ற ஒரு நாச வேலையை எங்களுக்காக பண்ணாங்கன்ட்டு சொல்லுங்க. ஏன்னா பொய் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம சுப்ரீம் கோர்ட்லயே மேனிபுலேட் பண்றதுக்காக பொய்யை வந்து தைரியமா பேசுறீங்களா? உண்மையை பேசுறதுக்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்? சொல்லுங்க, எங்க வண்டி உள்ள வரத்துக்காக நாங்க சொல்லிதான், விஜய் சொல்லிதான் அந்த இடத்தில் லத்தி சார்ஜ் நடத்தப்பட்டது என்று. அடுத்த பொய், காவல்துறையால் தான் இவை அனைத்தும் நடந்ததுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? காவல்துறை வார்ன் பண்றாங்க, ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே இந்த வாகனம் உள்ள போக கூடாதுங்க, நிறுத்தி இங்கிருந்தே பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கேட்கலையே. கரூர் டிஎஸ்பி உட்பட அவருக்கு வார்ன் பண்றாங்க, கூட்டம் அங்க அதிகமா இருக்குங்க, உள்ள போக கூடாது, இந்த வண்டிகள் எல்லாம் உள்ள போச்சுன்னா நெரிசல் ஏற்படும்னு வார்ன் பண்றாங்க. ஆனா கேட்கலையே. அதெல்லாம் முடியாதுங்க, நான் போயே தீர்வன்ட்டு யார் பேச்சையும் கேட்காம அந்த கூட்டம் நின்றுட்டு இருக்கும் போது நடுவுல வண்டியை விட்டு அந்த நடு கூட்டத்தை ரெண்டு பக்கமா பொளந்து நெரிசல் ஏற்படுத்தியது யாருங்க? விஜய் என்கின்ற அந்த தற்குறி தலைவனா இல்ல காவல்துறையா? சுப்ரீம் கோர்ட்ல விஜய் தொடுத்திருக்கும் இந்த வழக்கை விசாரிக்கும் நீதிபதிகளுக்கு ஒரு கோரிக்கை. அதாவது டாக்குமெண்ட்டை பார்க்கலாம், தப்பு கிடையாது, டாக்குமெண்ட் என்னென்ன கொடுக்குறாங்களோ அதெல்லாம் பார்க்கலாம். ஆனா பாருங்க, நீதிபதிகள் அனைவரும் அந்த இடத்தில் நெரிசல் எப்போது ஏற்பட தொடங்கியது அப்படின்ற ஒரு ஃபுட்டேஜை கவனமாக வாட்ச் பண்ணணும். ஏற்கனவே பன்னிரண்டு மணிக்கு கரூருக்கு வருவதாக விஜய் அறிவிக்கிறாரு. பன்னிரண்டு மணிக்கு விஜய் வந்துருவாருன்றதுக்காக காலையிலேயே பாருங்க அங்க வந்து வெயிட் பண்றாங்க இவரை பார்ப்பதற்காக இவரது ரசிகர்கள் கூட்டம்.
வெயிட் பண்ற அந்த கூட்டத்துக்கு ஏதாவது சாப்பாடு ஏற்பாடு பண்ணாங்களா? தண்ணி கொடுத்தாங்களா? கழிப்பறைகள் அங்க ஏதாவது இருக்குங்களா? இல்லை. ஏற்கனவே விஜயை பார்ப்பதற்காக பல மணி நேரங்கள் அங்க காத்து நிற்கிறாங்க. வரல, நேரம் அதிகமாகுது, ஏழு மணியை தாண்டி போயிடுது, தண்ணி இல்ல, தாகம், மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு இருக்காங்க. ஆனால் நெரிசல் ஏற்படலை. அந்த இடத்தில் எப்போது நெரிசல் ஏற்பட தொடங்குகிறது என்று சொன்னால், விஜய் கட்சியோட வாகனங்கள் ஒட்டு மொத்தமா விஜய் வாகனம் உட்பட அந்த கட்சியோட வாகனங்கள் எல்லாம் உள்ள வரும்போதுதான் பாருங்க, நடுவுல நின்று கொண்டிருந்த கூட்டம் ரெண்டா பொளந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் செதறி போய் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழ ஆரம்பிக்கிறாங்க. நெரிசல் ஏற்படுது. நெரிசல் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அந்த நெரிசலுக்கு பின்னணியில் சதி ஏதோ இருக்குன்னு சொன்னா அந்த சதிக்கு பின்னணியில் இருப்பது விஜய் தான். விஜய் வாகனம் உள்ளே வந்த பிறகுதான் பாருங்க அந்த இடத்தில் நெரிசல் ஏற்படுகிறது என்பது கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிற ஆதாரம், வீடியோ ஆதாரம். வண்டி உள்ள வரும்போது இதுக்கு மேல போகிறதுக்கு இடம் இல்லை, இடம் இல்லைன்னு கத்துறாங்க, கையை வச்சு தள்ளுறாங்க, எங்களால பின்னாடி போறதுக்கு இடம் இல்லைங்கன்னு கதறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஆனந்த வண்டி தான் முதல்ல பாருங்க பொழந்துன்னு உள்ள போகுது, கூட்டத்தை பொழந்துன்னு உள்ள போகுது. அதற்கு பின்னாடி தான் பாருங்க ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உள்ள வண்டி வருது. அதிகப்படியான நெரிசல் அங்கு எப்ப ஏற்படுகிறது என்று சொன்னால், அவ்வளவு பெரிய விஜயோட பிரச்சார வாகனம் உள்ள வருது இல்லைங்களா, அப்பதான் அதிகமான நெரிசல் ஏற்படுகிறது. அப்படி நெரிசல் ஏற்படுகின்ற அந்த மீடியாவோட ஃபுட்டேஜை பார்க்கும்போது ஒருத்தர் கை காட்டுறாரு பாருங்க. மீடியால நம்ம லைவா பார்க்கும் பொழுது அவர் கை காட்டுறது மட்டும்தான் தெரியுது, அவர் என்ன கத்துறாருன்னு தெரியல. காரணம் பாட்டை சத்தமா போட்டு விட்டுறாங்க இல்லைங்களா. அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க பதிவு செய்த காட்சியில் அந்த கை காட்டுறவர் என்ன சொல்றாருன்னா, டே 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 ஏ ஏன்னு கத்துறாரு. ஏன் கத்துறாருங்க? வண்டி உள்ள வரும்போது ரெண்டு பக்கமும் கூட்டம் பொழந்துக்குன்னு நெரிசல் ஏற்படுது பாத்தீங்களா. அப்படி நெரிசல் ஏற்படும் போது முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி வந்து விழுறாங்க. பின்னாடி விழும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க பாருங்க போகிறதுக்கு இடம் இல்லாம தலை தெரிச்சு எங்கெல்லாம் மேல இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே விஜயை பார்க்கணும்ட்டு காத்து கொண்டிருந்த ஜாம்பிஸ் கூட்டம், விஜயோட ஃபேன்ஸ் ஜாம்பிஸ் கூட்டம் மேல நிக்கிறாங்க, ஒத்து கொத்தா நிக்கிறாங்க. அதுக்கு மேற்கொண்டு பாருங்க நிற்பதற்கு இடம் இல்லாம நெரிசல் ஏற்பட்டு மேல ஏறுறாங்க பாத்தீங்களா. இந்த பாரம் தாங்காம தான் அவங்க நின்று இந்த இடம் பாருங்க பொழந்துக்கணும், அந்த ஷீட் எல்லாம் பொழந்துக்குன்னு கீழே விடுறாங்க. ஒரு பக்கம் மரக்கிளைகள்லாம் பிச்சுன்னு மேல நின்றவங்க எல்லாரும் கீழே விடுறாங்க. இப்படி கீழே விழும்போது அதிகப்படியாக பெண்களும் குழந்தைகளும் ஏன் பாதிக்கப்பட்டாங்கன்னா, அவங்க தான் பாருங்க ஓரமா நின்றுருக்காங்க. முன்னாடி இருக்கிற கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு பின்னாடி தள்ளும் போது அதிகமா அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. மேல இருக்கிற அந்த ஜாம்பிஸ் கூட்டம் கீழே விழும்போதும் அந்த ஓரமாக நின்று கொண்டிருந்த குழந்தைகள் பெண்கள் மேல் தான் விழுறாங்க. இவை அனைத்தும் அங்கு நடப்பதற்கு மூல காரணமாக இருந்தது யாருங்க? காவல்துறையை, விஜய்ங்க.
விஜய் மட்டும் பாருங்க, ஒரு தலைவன் என்கின்ற இடத்தில் இருப்பதற்கு அவருக்கு தகுதியா இருந்திருந்தா அந்த கூட்டம் நிக்குது. இதுக்கு மேல பாருங்க, அங்க போவதற்கு இடம் இல்லை, நம்ம வேண்டாம் போகக்கூடாது, ஏதாவது விபரீதம் ஏற்படும்னு முன்னாடியே யோசனை பண்ணி நிக்கிற இடத்தை நின்று பேசிட்டு போயிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்கா இல்லைங்களா? ஏற்கனவே அங்க கூட்டங்குது, வெயிட் பண்ணுகிறாங்க பல மணி நேரங்களாக. மேற்கொண்டு மேற்கொண்டு இவர் தான் அதிகமா கூட்டம் வராத கூட்டத்தை, வெளியேந்து கூட்டம் வர கூட்டமோ ஏற்கனவே அங்க வேலுசாமிபுரத்துல வெயிட் பண்ணி இந்த கூட்டமும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்துதான் பாருங்க இவரோட வண்டி உள்ள வந்து நெரிசலை ஏற்படுத்தி இப்பேற்பட்ட மரணங்கள் நிகழ்வதற்கு மூல காரணமாக இருந்தது விஜய் தான். இந்த வழக்கோட விசாரணையிலையும் பாருங்க, முதல் குற்றவாளியாக வந்து நிற்பது விஜய் தான் வந்து நிற்பார் பாருங்க. அடுத்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், இப்ப பொய் பொய்யா பேசுற இவங்க பொய் சாட்சி சட்டம் பண்ணி எடுத்து வந்தாங்கன்னா அதை நம்பாதீங்க. அந்த கரூரில் வாழும் அந்த ஊர் மக்கள், பொதுவான மக்கள் அந்த கூட்டத்துல மாட்டிக்கின்னு சிக்கி தவித்து உயிர் பிழைத்து ஓடினாங்க இல்லைங்களா, அவங்க கொடுக்கிற ஆதாரத்தை எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு இந்த ரெண்டு சாட்சி சொல்றதை கேட்டுக்கோங்க.
இந்த விபத்து காரணமே எல்லாரும் சொல்ற மாதிரி கிடையாது. ஸ்பாட்ல இருந்து கண்ணார பார்த்தவங்க நாங்க சொல்றோம் கேளுங்க. ஸ்பாட்டுக்கு பத்து மீட்டர் இடைவெளியில நின்னாலும் தப்பு இல்லைங்களே. நாமக்கல் அப்படிதானே நின்னுச்சு, ஸ்பாட்ல நிக்கலீங்களே, கொஞ்சம் முன்னாடி தான் நின்று பேசினாரு விஜய். ஆனா வந்து இங்கேயும் ஸ்பாட்டுக்கு முன்னாடி தான் நின்னுச்சு. நின்னது நின்ன வாக்குல விட்டுருக்கணுங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பஸ்ஸை வந்து நகர்த்துனாங்க. மைக்ல தவெக தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, மக்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி போங்கன்னு சொன்னாங்க. பின்னாடி போங்கன்னு சொல்லவே கூடாது. பின்னாடி போனா எப்படி நகர்ற அளவுக்கு இடம் இருந்துச்சா? ஒரு துளி ஸ்பேஸ் கிடையாது. அப்ப அவங்க சொன்ன தப்பு, பின்னாடி போங்கன்னு மக்களை சொல்லியிருக்க கூடாது. ரெண்டாவது, பஸ் நின்னது நின்ன வாக்குல அவர் பேசிட்டு போயிருந்தாருன்னா நின்னவங்க அப்படியே நின்று பார்த்துட்டு அவங்க பாட்டு கலைஞ்சிருப்பாங்க. இவங்க பஸ்ஸை நவுத்தவும் தான் பஸ்ஸை நோக்கி போயிருக்காங்க மக்கள். இவங்க நவுத்தவும் பின்னாடியே போக போக ஒருத்தர் மேல ஒருத்தர் இடிச்சிருக்காங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா, விழுறவங்க பக்கத்துல அவங்க வந்து தற்காலிகமா ஜெனரேட்டர் ரூம் அமைச்சிருக்காங்க. அமைச்சிருக்கனால தப் ஒண்ணு மேல ஒண்ணு விழுகவும் அவங்க ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள தப்பிக்கிறதுக்காக உள்ள போயிருக்காங்க. உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா உள்ள அவ்வளோ கரண்ட் ஒயர் இருக்கு. அவங்களே தான் தொண்டர்களே தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாங்க. ஏன்னா எல்லாரும் பசங்கள்லாம் உள்ள பூந்துட்டாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயை பாக்குறதுக்காக பக்கத்துல இருக்க ஷெட்டு மேல பசங்கள்லாம் ஏற ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து வீடியோலயே வருது. அந்த ஷெட்ல ஏறும்போது என்னாச்சுங்கன்னா கீழே ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க. அந்த ஷெட்ல ஏறினோடனே ஷெட்டு அப்படியே சாஞ்சிருச்சு. கீழே உட்காந்துருந்தவங்க மேல எல்லாம் அவங்க என்ன குழந்தைங்க எல்லாம் போட்டு அமுத்துச்சு. அப்ப அங்க உட்காந்துருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, எந்திரிச்சு இங்கிட்டு உள்ள ஓடியார பார்த்துட்டாங்க. உள்ள ஓடியாரும் போது மக்கள் மேல தானே விழுறாங்க. அப்ப இவங்கெல்லாம் வந்து விழுகுறாங்கன்ட்டு அவங்கெல்லாம் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவங்கெல்லாம் ஓடும்போது அவங்கவுங்க மேல விழுந்து இதுதான் விபத்து. அவ்வளவுதான், இதுதான் நடந்துச்சுங்க. இது போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்லைங்கிறதெல்லாம் பொய். போலீஸ் எல்லா பக்கமே இருந்தாங்க. இவங்க வந்து போலீஸை மீறின கும்பல் இது, புரியுதுங்களா? தவெக தொண்டர்கள்லாம் கிடையவே கிடையாதுங்க. சும்மா ஊர் ஊருக்கு வர்ற பசங்க தான் இது. வந்து ஓட்டு இல்லாத பசங்க தான் அதிகமே தவிர எல்லாமே சின்ன பசங்க தான், இன்ன வரைக்கும் ஆஸ்பத்திரியில இருக்காங்க. இதே வந்து தமிழக அரசு தானே பாக்குது, மக்களுக்கு ஒண்ணுன்னா தமிழக அரசு தானே பாக்குறாங்க. தவெக தொண்டர்கள் யாரும் வரலையே, ஏன் அப்பவே பார்த்துருக்கலாம்.
எத்தனையோ எம்ஜிஆர்லாம் வந்திருக்கிறார்.
ஓ.
மேலேயே கும்பிட்டுக்கிட்டு அவர் ஏறி பேசிக்கிட்டே போயிட்டே இருப்பார், நிற்க மாட்டார். அஞ்சு நிமிஷம் பேசுவார். விஜயம்பாறை இருந்து கரூர் அந்த சைடு பூரா வந்திருக்கிறார். கும்பிட்டுக்கிட்டே ரெண்டே மூணே வார்த்தையோடு போயிட்டு இருப்பார்.
ம்.
அதான் கட்சிக்கு அர்த்தம், பேச்சுக்கு அர்த்தம்.
ம்.
இது மாதிரி கும்பலுக்குள்ளே வந்து இந்த மாதிரி சந்தை நடந்ததே கிடையாது.
ம்.
ஏழை வாழைகள் சேதமானது கிடையாது.
அவங்க நாங்க உழவர் சந்தை கேட்டோம், ஆனா
ஐயா உழவர் சந்தைக்கு வந்திருந்தாங்களா? அதை விட மோசமான நிலைமை தான் இங்கே ஆயிருக்கும். கூட்டமுங்க அங்கே நாலா பக்கமும் வந்த சனத்தை வேலைக்கு போனேன், வெட்டிக்கு போனவன், கொத்தனார் வேலைக்கு போனவன் பூரா அப்படிக்கு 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 அப்படியே நின்றுக்கிட்டான், வர முடியல. சார் மேலே இதில் ஆஸ்பத்திரி மேலே ஏறினா தாங்குமா? அதனால இவர் வந்து செய்துக்கிட்ட தப்பு. ஆனால் வந்த மேடைக்கு அவர் போயிட்டு இருந்தாருன்னு ஒன்றும் இல்லை, நின்று பேசுனது தான் தவறான வேலை.
ம்.
இவர் வந்து செய்துக்கிட்ட தப்பு. ஆனால் வந்த மேடைக்கு அவர் போயிட்டு இருந்தாருன்னு ஒன்றும் இல்லை, நின்று பேசுனது தான் தவறான வேலை.
ம். ம். ம்.
தண்ணி பாட்டில் தண்ணி பாட்டில் எரியிறார். எரியும் போது கீழே குனிஞ்சு எடுக்கும்போது நாலு பேர் அவன் போட்டு மீச்சு போடுறான். எப்படி தண்ணி பண்ண எடுப்பார்?
ம்.
தாவத்தில் இருக்கிறவே.
ம். ஆனா அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஒரு உயிர் கேள்விப்பட்டது உங்களுக்கு எப்படிங்க இருந்தது?
கேள்வி எப்படி எனக்கு ரொம்ப ஆதங்கம். இன்னும் வரலாம் அந்த எங்கள் ஊர் ஒரு காலனிக்கார பிள்ளை ரெண்டு பேரும் செத்து போயிட்டான்னு அழுதுகிட்டு பாவமாக இருக்கும். குழந்தைகள்லாம் பார்த்தியா பச்சை மண் தாங்குமா? செயலான இந்த செயலை ஏற்றுக்க முடியாதுங்க. அது ஆறாவது ஆண்டவனுடைய செயல்.
ம்.
இந்த மாதிரிலாம் நடக்கப்படாது. எத்தனையோ மந்திரியே வந்திருக்கிறாரு, எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு, ஆறாயிரம் வந்திருக்கிறாங்க. கும்பிடுவாங்க. ரெண்டே வாரத்தில் பேசிட்டு அப்படியே கையை பிடிச்சி கூட குளிக்கிறீங்க. கார் மேலே இருக்கு காமராசு புளியம்பட்டியில் அவர் பாட்டில் போய்கிட்டே இருந்தார்.
ம். ம்.
இது மாதிரிலாம் நின்று கூட்டத்தில் மிதிக்க விடலைங்க. மீட்டங்கி பேசுறதுனா ஒரு மைதானத்துக்குள்ள பெரிய போட்டு சேரை போட்டு நின்று அங்கிட்டு அங்கிட்டு நின்று பேசினாலும் கூட சொன்னாங்க கிச்ச கிச்சகம் தெரியும்.
ம். ம்.
இதில் ரோட்டில் வந்து மறைக்க முடியுங்களா? பஸ் ஏற்றுன கார் ஏற்றுன எல்லாம் அங்கனிக்கு அங்கனையே நின்னான். பிடிச்சா இது பிடிச்சா இது எப்படி பொறுப்பு ஒத்து வர இவர் இவர் இந்த மாதிரி வந்துட்டு வரும்போது கூட்டிகிட்டே போயிட்டு இருந்தாங்க.
அதாங்க.
அவ்வளோதான். வந்துட்டார் பார்த்துக்கிட்டீங்களா? அது முன்னோர் சரி சரியில்லை சரியில்லாத ஆளுகள் போயிட்டு இருக்கும்போது முன்னோர் பிள்ளைய அப்படி அப்படியே ஒதுக்கி
தலைவரே வாங்க.
போயிட்டு நான் யாரு மேலே குறை சொல்ல, இது நடந்தது தவறு, மகா குற்றம்.
ம்.
அந்த இடத்தில் உண்மையில் இதுதான் நடந்தது. யாருகிட்ட போய் எங்க வேணாலும் இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை தவிர்த்து வேற யாருகிட்ட போயிட்டு பொதுவா கேட்டாலும் அங்க என்ன நடந்தது என்பதை இதைத்தான் சொல்லுவாங்க. உண்மையில் அங்க அதான் நடந்தது. நெரிசல் எப்போது ஏற்பட தொடங்கியது அப்படின்ற ஒரு அந்த லைவ் ஃபுட்டேஜ் இருக்கு இல்லைங்களா, அதை உச்ச நீதிமன்றம் வாட்ச் பண்ணாலே ஒட்டுமொத்தமா தெரிஞ்சிடும். அமைதியாக நின்று கொண்டிருந்த அந்த கூட்டத்தின் நடுவே வண்டியை விட்டு ஏத்தி ரெண்டா பொளந்து நெரிசல் ஏற்படுத்துவதற்கும் மரணம் நிகழ்வதற்கும் முதல் காரணமாக யார் இருந்தது என்பதை இந்த லைவ் ஃபுட்டேஜ் டைம் வச்சு வாட்ச் பண்ணா அப்ப பாருங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கே தெரிஞ்சிடும். அடுத்த பொய் சொன்னோம் இல்லைங்களா, கட்சிக்குள்ள யாராவது ஒரு சில கிரிமினல்ஸ் இருப்பாங்க, ஆனா ஒட்டுமொத்தமான கட்சியே கிரிமினலா இருந்து எங்கேயாவது பார்த்திருப்போமான்னு சொல்லி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும். அடுத்த பொய் சுப்ரீம் கோர்ட்ல இவங்க எடுத்து வைப்பது, ஏங்க அது ரொம்ப குறுகலான இடங்க, சின்ன இடங்க. இதற்கு முன்பாக பாருங்க, ஏற்கனவே ஒரு கட்சி கேட்டு அந்த இடத்தை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி அந்த கட்சிக்கு மறுக்கப்பட்ட இடத்தை எங்களுக்கு ஏங்க கொடுத்தாங்க? அப்ப வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா குறுகலான நெரிசலான இடத்தை கொடுத்து எங்களுக்கு எதிராக சதி பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு யாரு கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்க போயிட்டு இபிஎஸ் அவர்கள்.
ஏற்கனவே பாருங்க, ஏடிஎம்கே பார்ட்டி கேட்டாங்க அந்த இடத்த கூட்டம் நடத்துவதற்கு, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் எங்க கொடுத்தாங்க? அவரை காட்டிலும் எங்க பார்ட்டி லீடருக்கு அதிகமான கூட்டம் கூடும். அப்போ இதற்கு பின்னணியில் திட்டமிடப்பட்ட சதின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஏங்க கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதாங்க? இருபத்தி ஏழாம் தேதி விஜய் அந்த இடத்தில் கூட்டம் நடத்துவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த இடத்துல கூட்டம் நடத்தியிருக்காரு. பத்தாயிரம் பேர் மேல வந்திருக்காங்க, அமைதியா நின்று இருக்காங்க, பேசுறதை கேட்டிருக்காங்க, கலைஞ்சு போயிருக்காங்க. ஆனா பாருங்க, அவங்க கேட்டாங்க அந்த இடத்த கொடுக்கல, எங்களுக்கு மட்டும் கொடுத்து எங்களை மாட்டி விட்டாங்கன்னு சொல்ற இந்த ஒரே ஒரு பொய் போதுங்க. இந்த கட்சியை எப்பேற்பட்ட பொய்யால் கட்டமைக்கப்பட்ட கட்சின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கே தெரிஞ்சிடும் ஆதாரத்தை முன்வைத்தால். அடுத்து அது எப்படி உச்ச நீதிமன்றத்தில் தலைகுனிந்த தமிழ்நாடு அரசு, அரசு தரப்புக்கு சரமாரியான அடி, நிமிர்ந்த விஜய், வெற்றி பெற்ற தவெக. என்னது வெற்றிங்க? ஆமாங்க, உயர் நீதிமன்றம் எங்க தலைவரை பார்த்து எப்படி கேட்டிருப்பாங்க, தலைமைத்துவ பண்பு இருக்கான்ட்டு. முதல்ல அவங்க கேட்பதற்கு என்ன அதிகாரம் இருக்குங்க? அந்த வழக்கை எப்படிங்க அவங்க விசாரிக்கலாம்? தப்பா இருக்கே அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் கேட்டாங்க இல்லைங்களா? என்ன சொன்னாங்க? ஆமா தப்பு தான், உயர் நீதிமன்றம் அதை போன்ற கேள்வி கேட்டிருக்க கூடாது, உடனடியாக தலைமைத்துவ பண்பு விஜய்க்கு இல்லைன்னு உயர் நீதிமன்ற நீதிபதி தெரிவித்த கருத்தை நீக்க வேண்டும் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்களா? இல்லைங்களே. உயர் நீதிமன்றம் எப்படி இந்த வழக்குல நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் அவருடைய அப்சர்வேஷனை வச்சாரோ அதே மாதிரி பாருங்க, இந்த அப்பீல் மனுல சுப்ரீம் கோர்ட் அவங்களோட அப்சர்வேஷனை வச்சிருக்காங்க. எல்லாமே பாருங்க ஆரம்ப கட்ட விசாரணை நிலையில் அப்சர்வேஷன் ஸ்டேஜ்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது தலைமைத்துவ பண்பே இல்லைன்னு கேட்பது தவறு. செந்தில்குமார் நீதிபதி வன்மையாக உச்ச நீதிமன்றம் கண்டிக்கிறது, உடனடியாக அந்த கருத்துக்களை நீக்குங்க அப்படின்னு எதுவுமே சொல்லலையே. ஆனா எதுக்காக இந்த ஆட்டம் ஆடினாங்க ஜாம்பிஸ் கூட்டமும் சரி விஜயும் சரி? அடுத்து அடுக்கடுக்கான பொய்யில அடுக்கடுக்க அடிக்க அடிக்கி டயர்ட் ஆகுறாங்க. டயர்டாகி அழ ஸ்டார்ட் ஆகுது. ஐயா, சென்னையில உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் எங்க பார்ட்டி லீடர் விஜய தலைமைத்துவ பண்பே இல்லாத ஜென்மன்னு சொல்லிட்டாருங்க ஐயா. இது எப்படியா இது வளர்ந்து வர பார்ட்டியா நாங்க? இந்த மாதிரி எங்க கட்சியோட தலைவனை குறித்து ஒரு நீதிமன்றம் நீதிபதி சொல்றாங்கன்னு சொன்னா இது எங்க வளர்ச்சிக்கே ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கு. அதனால பாருங்க, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் எங்க தலைவரை குறித்து சொன்ன கருத்துக்களை உடனடியாக நீக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு வேமா சூசோ இல்லாம நிற்பது இப்ப மட்டும் கிடையாது. இதற்கு முன்பாக ஹீரோவா இருக்கும் போதே பாருங்க, இங்க அழுதுருக்காரு. கார் வாங்குறாரு, வெளிநாட்டுல ஒரு கார் வாங்குறாரு. அந்த காருக்கு எந்த அளவு அந்த வெளிநாட்டோட கார் விலையோ அதே அளவுக்கு உண்டான டாக்ஸை பாருங்க நமது நாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு சொன்னா கட்டணும். ஆனா பாருங்க, கட்டுறதுக்கு என்கிட்ட காசே இல்லைன்ட்டு நீதிமன்றத்துல கேஸ் போடுறாரு. அந்த கேஸ் விசாரணைக்கு வந்த சமயத்துல தான் பாருங்க, ஏன்பா கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரா விஜய், அவராப்பா ஏன்பா இப்படி வேமா சூசோ இல்லாம இருக்கீங்கப்பா, ரியல் ஹீரோவா இருக்காதீங்க, ரியல் ஹீரோவா இருங்கன்ட்டு நீதிமன்றத்துல நீதிபதி பாருங்க அவருடைய அப்சர்வேஷன் முன்னாடி வைக்கிறாரு. நீதிமன்றத்துல நீதிபதி ரியல் ஹீரோவா இருக்காதீங்கப்பா, ரியல் ஹீரோவா இருங்கன்னு சொன்னது பத்தி எரிஞ்ச உடனே ஐயோ எனக்கு அசிங்கமா போச்சு குமாரு. உடனடியாக பாருங்க நான் டாக்ஸ் கட்டிடுறேன். ஆனா பாருங்க, நீதிமன்றத்துல நீதிபதி என்னை குறித்து சொன்ன கருத்துக்களை நீக்க வேண்டும் என்று இன்னொரு கோர்ட்ல போய் நிக்கிறாரு அப்பீல் பண்ணி. கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் பாருங்க, அன்னைக்கு என்னை குறித்து நீதிமன்றத்துல நீதிபதி சொன்ன கருத்தை நீக்குங்கள்னு போய் நின்ன மாதிரி தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து நிக்கிறாங்க. ஐயோ எனக்கு தலைமைத்துவ பண்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதை நீக்க வேண்டும் அப்படின்ட்டு. அப்ப கூட பாருங்க, அந்த இடத்துல இப்பேற்பட்ட பேரழிவு நடப்பதற்கு நான் தான் காரணமாக இருந்தேன் அப்படின்ற ஒரு உண்மையை கூட ஒத்துக்க மாட்டார் வந்து.
ஏதோ ஒரு வகையில பாருங்க, அந்த இடத்துல இதை போன்ற ஒரு மரணங்கள் நிகழ்வதற்கு நான் ஒரு காரணமா இருந்துட்டேங்க. என்னன்னு பார்த்து விசாரணை இறுதியில் நான் பாக்குறேங்க, இப்ப நடந்த தவறுக்கு நான் மக்கள் முன்னிலையில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லல. ஆனா பாருங்க, ஒரு தவறை மூடி மறைப்பதற்கு தப்புக்கு மேல தப்பு எவ்வளவு பண்றாருங்க. நீதிமன்றத்திலே பாருங்க பொய்யை அடுக்கியிருக்காங்க. இப்ப இந்த பொய்கள்லாம் மொத்தமா சேர்த்து யாரு அடிக்குங்க? திருப்பி விஜய் தான் அடிக்கும். என்ன பாருங்க, இவங்க அடுக்கடுக்கான அடுக்குன பொய்கள் எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து அரசு தரப்புக்கு ஆதாரபூர்வமான பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வதற்கு டைம் கொடுத்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டோட வெப்சைட்ல போய் பார்த்தா தற்காலிகமாக இந்த வழக்கு விசாரணையை பாருங்க, நவம்பர் பதினான்காம் தேதி ஒத்தி வைத்திருப்பதாக வெப்சைட் காட்டுது. ஆனால் அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடிக்கு இன்ட்ரீம் ஸ்டே தற்காலிக தடை உத்தரவெல்லாம் எதுவும் போடல. அதற்குள்ளாகவே குதிக்கிறாங்க. வழக்குல ஒட்டுமொத்தமா வெற்றி அடைந்ததை போல. சோ இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகின்ற சமயத்தில் அரசு தரப்பிலிருந்து தாக்கல் செய்யப்படும் பிரமாண பத்திரத்தில் என்னென்ன வாதங்கள் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு உண்மை ஒட்டுமொத்தமா அந்த சமயத்துல தெரியும். அடுத்து பாருங்க, காவல்துறை சொன்ன காரணத்திற்காக தான் பாருங்க நான் அங்கிருந்து ஓடிட்டேன். விஜய் தரப்பு சுப்ரீம் கோர்ட்ல சொல்வது, நான் பறந்து பறந்து பாஞ்சு பாஞ்சு பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்கு ரெடியா இருந்தேன். ஆனா பாருங்க, நீங்க அங்க இருந்தா பிரச்சனை அதிகமாயிடும்னு கிளம்புங்கன்னு போலீஸ் தான் பாருங்க எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. அந்த போலீஸோட அட்வைஸை ஏற்றுக்கொண்டு உடனடியாக நாங்க வந்து சிட்டா பறந்துட்டேன் அப்படின்றாரு. இப்ப போலீஸோட அறிவுறுத்தலை ஏற்றுக்கொண்டு நாங்க வந்து பாஞ்சிட்டேன் பறந்துட்டேன் அப்படின்னு சொல்ற இதே வேமா சூசோ இல்லாத மிஸ்டர் விஜய், இப்ப காவல்துறை போட்ட கண்டிஷன் ஏதாவது ஒன்னையாவது நம்ம கடைபிடிச்சிருக்கோமா? இல்லைங்களே. போலீஸ் சொன்னதால் தானே நான் அங்கிருந்து ஓடினாங்க. ஆனா போலீஸே என்ன ஓட சொல்லிட்டு தலைமைத்துவ பண்பே இல்லைன்னு என்ன சொல்றாங்களுங்க. இது எனக்கு ரொம்ப அவமானமாகுதுங்க, அந்த கருத்துக்களை நீக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. போலீஸ் தானே உங்களை ஐநூறு மீட்டர் தாண்டி உள்ள வராதீங்க, வண்டி அங்கேயே நிறுத்துங்கன்னாங்க. அதை கேட்டு வண்டி அங்கே நிறுத்துனீங்களா? அங்கே இருந்து பேசுனீங்களா? இல்லைங்களே. போலீஸ் சொன்னால்தான் நான் ஓடினேன், போலீஸ் வார்த்தையை நான் அவ்வளவு மதிப்பு கொடுக்கணும் மரியாதை கொடுக்கணும்னு சொன்னா, தவெக எந்த பகுதியிலும் ரோட் ஷோ நடத்தக்கூடாது என்பது காவல்துறையோட ஆர்டர். அதை மதிச்சிங்களா? போலீஸ் சொன்னால் தாங்க ஓடணும், எனக்கு அப்பேற்பட்ட மரியாதை போலீஸ் மேல அப்படின்னு சொன்னா, விஜய் பிரச்சார வாகனத்துக்கு முன்பும் பின்பும் மொத்தமே அஞ்சு வாகனங்கள் தான் வரணும்னு சொன்ன அந்த நிபந்தனையை மதிச்சிங்களா? இல்லைங்களே. எவ்வளவு வண்டிங்க, எவ்வளவு வண்டிங்க, அந்த கூட்டத்துக்கு நடுவே கூட பாருங்க, கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம பத்து பதினஞ்சு வண்டியை உள்ள விட்டு ஏத்துறீங்க. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் கூட்டத்திற்கு வருவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு காவல்துறையோட உத்தரவு. அதை மதிச்சிங்களா? அதை மதிச்சு இந்த கூட்டத்துல யார் யாருப்பா கர்ப்பிணி பெண்கள் இருக்கீங்க, யார் யார் குழந்தைகள் இருக்கீங்க, யார் யார் வயது முதிர்ந்தவர்கள் இருக்கீங்க, யார் யார் மாற்றுத்திறனாளிகள் இருக்கீங்க, எல்லாரும் கலைஞ்சு வீட்டுக்கு போங்க, டிவியில லைவ் ஓடுது, விஜய் பேசுறதை பாத்துக்கோங்க அப்படின்னு உங்க கட்சியோட நிர்வாகிகளை வைத்து இதை போல ஏதாவது பண்ணீங்களா? பாதுகாப்பு ஏற்பாடுக்கு பண்ணலீங்களே. காவல்துறை சொன்னதால் தான் நான் போனோம்ப்பா, அவ்வளோ போலீஸ் மேல மரியாதைன்னு சொன்னா காவல்துறை விதிக்கும் அனைத்து நிபந்தனைகளுக்கும் உட்பட்டு நாங்கள் நடப்போம் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. நீ சொன்னதுல ஏதாவது ஒன்னாவது உருப்படியா இருக்கான அந்த காமெடி டைலாக் வரும் இல்லைங்களா, அதான் ஞாபகத்துக்கு வருது. காவல்துறை விதித்த இவ்வளவு நிபந்தனைகள்ல ஒரே ஒரு நிபந்தனை கூட மதிக்காத அந்த தற்கொலை கூட்டத்திலிருந்து தற்கொலை கூட்டத்தோட தலைவன் விஜய் உட்பட காவல்துறை போடுற எந்த கண்டிஷன்ஸையும் மதிக்காத விஜய், காவல்துறை அதிகாரிகள் சொன்னாங்கப்பா, நான் உடனே பாருங்க அங்கிருந்து பறந்துட்டாப்பா ஆன்றாரு பாருங்க. சரி, எல்லாம் பழிய தூக்கி விஜய் ஓடியதுக்கு கூட போலீஸ் தான் காரணம்னு ஒட்டுமொத்தமான பழிய தூக்கி போலீஸ் மேல போடுறீங்களே. இப்போ உங்க கட்சி கூட்டத்துக்கு வந்த இத்தனை பேர் இறந்துருக்காங்களே, சோகத்தின் வெளிப்பாடாக ஏதாவது உங்க கட்சியோட ஆபீஸ்ல அறக்கம்பத்துல கொடியை பறக்க விட்டீங்களா? ஏன் அறக்கம்பத்துல கட்சி கொடியை பறக்க விடக்கூடாதுன்னு போலீஸா சொன்னாங்களா? இல்ல கட்சி கொடியை போலீஸா ஒழிச்சு வச்சாங்களா? செய்த தப்பை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு நடந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்காமல் அந்த தப்பை மறைப்பதற்கு தப்புக்கு மேல தப்பு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் இவர் பாருங்க, வாழ்நாள் முழுக்க இவர் செய்யற தவறுகள் எல்லாத்தையும் அடுத்தவங்க மேலேயே பழி தூக்கி போடுவாரா? சரி, ஹைகோர்ட்ல வச்ச அப்சர்வேஷனை நீக்கணும்னு சுப்ரீம் கோர்ட்ல போய் நிக்கிறீங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல ஏதாவது சொன்னாங்கன்னா ஐநால போய் நிப்பீங்களா? இல்ல இன்டர்நேஷனல் கோர்ட்ல போய் நிப்பீங்களா? எங்க போய் நிப்பீங்க தெரியாது. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் சேர்த்து கூட்டி கழிச்சு நீங்க தான் சொல்லணும். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இந்த காணொலியில வந்த எல்லா விஷயங்களை குறித்து முக்கியமா பாருங்க, விஜய் கட்டுகின்ற பொய்களை குறித்தும் இந்த வழக்கு விசாரணைக்கு மீண்டும் வருகிற அந்த சமயத்திலும் விஜய் அழுகின்ற அழுகை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு ஒட்டுமொத்தமா நீங்களே உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.